கனமழையால் ஆயிரத்து இரண்டாயிரம் இருநூறு நெல் மூட்டைகள் நனைந்து சேதம். மயிலாடுதுறை அருகே நேரடி நெல் கொள்முதல் நிலையம் திறக்கப்பட்டதால் ஆயிரத்து ஐநூறு நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து சேதமடைந்திருக்கின்றன. வள்ளுவக்குடியில் வைக்கப்பட்டிருந்த அனைத்து நெல் மூட்டைகளும் மழையில் நனைந்து சேதமானதால் விவசாயிகள் கவலை அடைந்திருக்கின்றனர். கனமழையால் ஆயிரத்து இருநூறு நெல் மூட்டைகள் நனைந்து சேதமடைந்துள்ளன. மழையில் நனைந்து சேதமான நெல்களை உலர வைக்கும் பணியில் ஈடுபட்ட விவசாயிகள். இதுகுறித்து கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சுந்தரமூர்த்தியிடம் கேட்டறியலாம். வணக்கம் சுந்தரமூர்த்தி, இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் சார்லதா. மயிலாடுதுறை மாவட்டத்துல வந்து இந்த வருஷம் வந்து சுமார் தொண்ணூத்தோராயிரம் ஏக்கர்ல வந்து குறுவை சாகுபடி செஞ்சிருந்தாங்க. காவிரியில உரிய காலத்துல தண்ணீர் திறந்து விடாத நிலையில நிலத்தடி நீரை பயன்படுத்தி விவசாயிகள் வந்து குறுவை சாகுபடியில் ஈடுபட்டிருந்தாங்க. மின்சார தட்டுப்பாடு காரணமாக அந்த குறுவை பயிர்கள் வந்து தாமதமாக சாகுபடி பணி செய்யப்பட்டது. வழக்கமா ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாதத்துல அறுவடை பணிகள் வரும். தாமதமான காரணத்தினால ஆகஸ்ட் செப்டம்பர்ல அறுவடை பணிகள் தீவிரமா நடந்துகிட்டு இருக்கு. தற்பொழுது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ஏக்கர்ல அறுவடை பணிகள் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த அறுவடை பணிகள் நடந்த நெல்லை வந்து அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள்ல விற்பனை செய்வது வழக்கம். ஆனால் போதிய நெல் கொள்முதல் நிலையங்கள் இது நாள் வரைக்கும் திறக்கப்படலை. இதன் காரணமா வந்து பல்வேறு பகுதிகளில் நிலத்தடி நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள்ல நெல் மூட்டைகளை அடுக்கி விவசாயிகள் காத்து கிடக்காங்க. இப்ப காவிரியில தண்ணி வந்த நிலையில தினசரி மாலை நேரங்கள்ல, இரவு நேரங்கள்ல பலத்த மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக வந்து அறுவடை பணிகள் பாதிக்கப்பட்டிருக்கு. அதே சமயத்துல நேற்று வந்து பலத்த மழை மயிலாடுதுறை மாவட்டத்துல சீர்காழி பகுதியில பெய்ஞ்சது. இந்த நிலையில வள்ளுவக்குடி நேரடி நெல் கொள்முதல் நிலையத்துல கொண்டல், பாதரக்குடி, தேனூர், ஆதமங்கலம், அகனி, நிம்மேலி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களை சேர்ந்த விவசாயிகள் அறுவடை செய்த நெல்லை அங்க கொட்டி சேமித்து வச்சிருந்தாங்க. இந்த மழை காரணமாக அங்கு சேமிக்கப்பட்டிருந்த நெல் மூட்டைகள் அனைத்தும் பாதிக்கப்பட்டிருக்கு. இதனால தார்பாயும் அவங்கள்ட்ட இல்ல, போதிய வசதி இல்லை. இந்த நெல்லை வந்து தற்பொழுது காய வைக்கிற பணியில விவசாயிகள் ஈடுபட்டிருக்காங்க. இதுல என்ன பிரச்சனை வரும்னு பாத்தீங்கன்னா, இப்ப பதினேழு பர்சன்ட் ஈரப்பதம் மாய்ஸ்சர் உள்ள நெல்லை தான் கொள்முதல் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. மழையில நனைஞ்ச நெல்லை வந்து சரியா காஞ்சாலும் அதோட தரம் குறையும். அதனால ஏ கிரேடுக்கு பதிலாக பி பி கிரேடுன்னு தான் போட்டு எடுப்பாங்க. கூடுதல் செலவு, காய வைக்கிற செலவும் கூடுதலா ஆகுது. உடனடியா நெல் கொள்முதல் நிலையங்களை திறக்கணும். தொடர்ந்து மழை பெய்துட்டு இருக்கிறதுனால நெல்லின் ஈரப்பதத்தை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சிருக்காங்க சார்லதா.
விவரங்களுக்கு நன்றி சுந்தரமூர்த்தி.